தண்ணீர் இல்லாமல் வளரும், தரை இல்லாமல் படரும், அது என்ன? விடை உரோமம். சொன்னதைச் சொல்லும் பொண்ணுக்கு பச்சை பாவாடை கேக்குதாம், அது என்ன? விடை கிளி. கலர்பூ கொண்டைக்காரி காலையில் எழுப்பிடுவாள், அது என்ன? விடை சேவல். தனித்து உண்ண முடியாது என்றாலும் இது சேர்த்தால்தான் உணவுக்கு சுவை, அது என்ன? விடை உப்பு. வளைஞ்சு நெளிஞ்சு ஆடும், தண்ணீர் குடித்தால் சாகும், அது என்ன? விடை நெருப்பு. ஆயிரம் பேர் வந்து சென்றாலும் வந்த சுவடு தெரியாது, அது என்ன? விடை எறும்பு. கூட்டு சேர்ந்து கோட்டை கட்டும், மாட்டுவோரை மடக்கி தாக்கும், அது என்ன? விடை தேனீ. நடைக்கு உவமை நளனுக்கு தூதுவன், அவன் யார்? விடை அன்னம். கோடையிலே ஆடி வரும், வாடையிலே முடங்கிவிடும், அது என்ன? விடை தீ. ஓடி ஆடி வேலை செய்தபின் மூலையில் ஒடுங்கிக் கிடப்பாள், அவள் யார்? விடை துடைப்பம்.